நான் மாணவர் பாசறையிலேருந்து விலகிட்டேன். தகவல் பாசறை, மலைவீரர் பாசறை.
செந்தமிழ் தாய் பெற்றெடுத்த நான் ஒரு பிள்ளை, அவளை தினந்தோறும் வணங்காமல் இருந்ததே இல்லை. தாயே தமிழே தாழ் போற்றி தலை வணங்குகிறேன். இந்த மண்ணையும் வணங்குகிறேன், மக்களையும் வணங்குகிறேன். இங்கே கூடியிருக்கின்ற புரட்சியாளர்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை வணக்கத்தை இனிதாக செலுத்துகிறேன். அன்பு உறவுகளே, இன்றைக்கு டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. அனைத்து கட்சிகளும் தான் முன்னெடுத்து வருகிறது. டங்ஸ்டன் வாழ்க. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்க கூடாது. டங்ஸ்டன் என்பது கடினமான பாறை, அதுக்கு பேர் தான் டங்ஸ்டன். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிறணும். கடினமான பாறை என்பதற்கு பெயர் தான் டங்ஸ்டன். உலகத்திலேயே கடினமான பாறை நம்ம மண்ணுல இருக்கு. இந்த கடினமான பாறை இருக்க கண்டுதான் நம்ம மண்ணு இந்த வளத்தோட நல்ல பசுமையோட வாழ்வதற்கு உகந்த இடமாக மனிதர்கள் மட்டுமல்ல பல்லுயிர் உயிர்கள், லட்சக்கணக்கான உயிர்களும் இந்த மண்ணிலே வாழ்வதற்கான தட்பவெட்ப நிலையோட நமது அரிட்டாபட்டி மலையும் மலை சார்ந்த இடமும் இயற்கையால் இறைவனால் அமைக்கப்பட்ட இடம். அப்படிப்பட்ட இந்த இடத்தை, மக்கள் வாழக்கூடிய இடத்தை, மக்கள் மட்டும் அல்லாமல் பல உயிர்களும் வாழக்கூடிய இடத்தை, இந்த கடினமான பாறைய ஒரு மூவாயிரம் அடிக்கும் கீழே அதை நோண்டி அதை எடுத்து அந்த கனிமத்தை கொண்டு போய் யாருக்காக கொண்டு சேர்க்கிறார் என்றால் நமக்காக அல்ல, இந்த மண்ணிலே வாழுகின்ற உயிர்களையும் மக்களையும் அழித்து விட்டு இந்த வளத்தை இன்னொருவன் வாழ்வதற்காக எடுத்து செல்லுகின்ற இந்த வரலாற்று கொடுமை எங்காவது நடந்திருக்கிறதா? இதைத்தான் மக்கள் யோசிக்க வேண்டும். நான் திரைப்படங்கள் எடுப்பவன். இப்போது ஒரு படம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த டங்ஸ்டன் வருவதற்கு முன்னாலே ஒரு பாடல் எழுதினேன். மலை அழகு, அழகர் மலை அழகு, மலையில் வீற்றிருக்கும் பெருமாள் பேரழகு, காத்து நிற்கும் கருப்பு வீரத்தின் புகழழகு, பூத்து நிற்கும் பூஞ்சோலை முருகனின் அழகு, நூற கங்கை தீர்த்தம் நோய் தீர்க்கும் அழகு, மாய பெருமோனின் கோமாத அழகு, ஆடி வரும் தேரு கூடி வரும் கூட்டம் மதுரைக்கும் மக்களுக்கும் இதை உருவாக்கிய நமது வல்லாளகண்ட தேவனுக்கும் பேரழகு புகழழகு என்று ஒரு பாடலை நான் எழுதியிருக்கிறேன். அப்படிப்பட்ட மண், கருப்பு வீரமாக இருக்கின்ற மண், முருகன் ஒருவான் ஆறாவது படையாக இருக்கின்ற மண், இங்கே கலைஞ்சமலையான் என்ற முன்னோர் தெய்வமாக இருக்கின்றார்கள். இங்கே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட பெரிய பெரிய படையெடுப்புகளை எல்லாம் இன்னைக்கு வீரத்தோடும் விவேகத்தோடும் விரட்டி அடித்த மண் இந்த மண். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கே நான் வரி கட்ட வேண்டும் என்ற கேட்ட மண் மேலூர் மண். இதை மாற்றாக சினிமாவிலே கட்டபொம்மன் கேட்டதாக திரித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட வீரமிக்க இந்த மண்ணை யாரோ ஒருவன் மத்தியிலே ஆளுகின்ற அரசு இந்த மாநில கொள்கைகளெல்லாம் மறந்துவிட்டு இவற்றை கொள்ளையடிப்பதற்காக வருகின்ற இந்த திட்டங்களை மூர்க்கத்தனத்தோடு எதிர்க்கின்ற மிக முக்கிய பொறுப்பாளர்களாக இருக்கின்ற மேலூரை மேலூரை சார்ந்த மக்கள் அவர்களே, அன்புக்கு நன்றி. ஆகவே ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, உலகம் தோன்றியதிலே பல உயிரினங்கள் தோன்றியது. அந்த உயிரினங்களே மனித இனம் எங்கே தோன்றியது என்றால் மதுரையில தாங்கிற வரலாற்று ஆசிரியர். மதுரை பார்க்காதவே மாபாவின்னு ஒரு பழமொழி ஒன்று நம்ம பக்கத்துல. மதுரையை பார்க்காம ஒருத்தன் செத்துட்டானா மிகப்பெரிய மாபாவி. மதுரை பார்க்காத மாபாவி. மீனாட்சி அம்மாள் இங்கே நமக்காக காத்து கொண்டிருக்கிறார், அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். வரலாற்றாசிரியர் சொல்லுகிறான், முதல் இனம் ஆப்பிரிக்காவிலே தோன்றியது என்று அல்ல, ஆப்பிரிக்காவிலே தோன்றியவனுடைய ஒருவருடைய எலும்பையும் இந்தியாவுடைய கண்டத்தில் இருக்கின்ற தமிழ்நாட்டை தேனியை சேர்ந்தவருடைய எலும்பும் ஒன்றாக இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறார். ஆக முதல் மனித இனம் தோன்றியதே நமது மதுரை மண்ணு தான். அதனாலதான் அகழ்வாய்வு. அந்த ஊர் பேர் என்ன? நம்ம கீழடி அகழ்வாய்கள் இன்று நமக்கு உண்மையை உணர்த்தி இருக்கிறது. ஆகவே எனது தாய்மார்களே, சொந்தங்களே, அனைத்து கட்சியிலும் ஈடுபட்டிருக்கின்ற பொறுப்பாளர்களே, அன்னைகளே, தம்பிகளே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த டங்ஸ்டன் வாழ வேண்டும். இங்கு பாறை எடுக்க விடக்கூடாது. அதை எடுத்தால் நம் மனவளம் மட்டுமல்ல, நம் உயிரினம் மட்டுமல்ல, கோடான கோடி ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது இனத்தின் மூதாதையருடைய கனவுகளும் கற்பனைகளும் இங்கே அழிக்கப்பட்டு விடும். இங்கு மட்டும் இல்ல, மத்தியிலே ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே நமது கட்சிகள் அங்கே அரசியல் செய்யும் போது பாராளுமன்றத்திலே தெற்கே தேய்கிறது வடக்கே வாழ்கிறது என்று அண்ணாதுரை பேசியதாக நாம் படித்திருக்கிறோம். இன்றைக்கு அவருடைய கணிப்பிலே தெற்கு வாழ்கிறது வடக்கு தேய்கிறது என்ற நிலை வந்துவிட்டது. எப்படியாவது இந்த தமிழர் நாட்டை அழித்தாக வேண்டும். ஏனால் இந்த மண்ணிலே பிறந்தவனுக்கு அறிவு கூட, ஆற்றல் கூட, பண்பாடு கூட, மிகப்பெரிய போர் குணங்களோடவே வந்து கொண்டிருக்கிறார். இவன் விட விட தமிழ்நாடை எனக்கு தனிநாடு தான் என்று கேட்கின்ற அந்த இடத்திற்கு வந்து விடுவான் தமிழன் என்பதற்காகத்தான் மத்தியிலே ஆளுகின்ற காங்கிரசாக இருந்தாலும் சரி, அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, இவர்களை தன் அதிகாரத்தில் வைத்து நாலா பக்கமாக ஒவ்வொரு திட்டங்களையும் தீட்டி மேற்கு தொடர்ச்சி மலையிலே மீத்தேன் எடுக்கிறேன் என்று நமது மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அங்கு போராடினோம், தொடர்ந்து போராட்டம், அது கைவிடப்பட்டது. அதற்கடுத்தாக தஞ்சையிலே மீத்தேன் எடுக்கிறேன் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். நான்கு போகம் விளைகிற இடத்தை அங்கு எடுத்து நான் எடுக்க என்ன செய்ய போகிறாய் என்று அங்கு ஒரு போராட்டம். அடுத்ததாக டங்ஸ்டன், இதே பேரிலே தூத்துக்குடியிலே மரணங்கள் ஏற்பட்டது அதிமுக ஆட்சியிலே, அங்கு போராட்டம். இங்கிட்டே வானூர்திக்காக பலாயிரக்கணக்குகளை எடுக்கிறேன் என்று அங்கு போராட்டம். நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். தமிழ்நாடு தகப்பன் இல்லாத நாடு என்பதற்கு வருகிறதா, இல்ல ஒரு தகப்பன் சீமான் போன்று நமது தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நாட்டை கைப்பற்றி விடுவார்கள், அதற்குள் இதை அழித்து விட என்ற நோக்கத்தோடு இந்த மத்திய அரசு செயல்படுகிறார் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே அருமை பெருமக்களே, இன்றைய போராட்டம் தொடர்ந்து இந்த மண்ணிலே நடக்க வேண்டும். வீர மரத்திகளும் வீர மறவர்களும் இருக்கின்ற மண்ணிலே எவனும் ஒரு கைப்பிடி மண் எடுத்து போக முடியாது. அதற்காக தேசிய தலைவர் எமது தலைவர் அண்ணன் பிரபாகரனும் எமது அண்ணன் சீமான் தலைமையிலும் இங்கே புரட்சி படைகள் இந்த கிராமத்துக்கும் இந்த மக்களுக்கும் தோளோடு தோள் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.